ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் பணப்பிரச்சனையானது ஓர் அதிசயத்தில் முடியப் போகிறது. நம்பிக்கையோடு கேள், நிச்சயமாக நடக்கும். ஏன்னா இப்போது உனக்கு ராஜயோகம் துவங்கும் நேரத்தில் இருக்கிறாய். நல்ல காலம் பிறந்து விட்டது. ஆனாலும் தினமும் ஒவ்வொரு நாளும் இப்படி நடக்கிறதே, எப்பத்தான் விடிவு காலம் எனக்கு என்று புலம்பிக் கொண்டிருந்த உனக்கு பணப்பிரச்சனை ஓர் அதிசயத்தில் முடியப் போகிறது. பணத்தால் பிரச்சனை மட்டுமல்ல, நிறைய போராட்டங்கள், கஷ்டங்கள், அவமானங்கள், மன அழுத்தங்கள் ஒட்டுமொத்தமாக இந்த ஒரே பிரச்சனையால் வந்து உன்னை படாத பாடுபடுத்தி விட்டது. உனக்காக அனைத்து திசைகளிலும் வந்து அதை எப்படி சரி செய்ய வேண்டுமோ உன் சாய் சரி செய்து விட்டேன். தங்கமே, கஷ்டம் என்பது எல்லோருக்கும் வருவதுதான். உனக்கு கஷ்டம் என்ற நிலை வந்ததும் ஆற்றாமல் ஏதோ நினைத்து கொண்டு வாழ்க்கையில் பிடிப்பில்லாமல் இருந்தாய். இப்போதும் கூட இருக்கிறாய். ஆனால் மாற்றிக்கொள். உன் பணப்பிரச்சனை ஒரு அதிசயத்தில் நிச்சயமாக முடியப் போகிறது. உன் மனதில் எதெது நிற்க வேண்டுமோ அதெல்லாம் இனிமேல் நிலையாக நிற்கிற போகிறது. உன்னுடைய பிரச்சனைகளானது தடங்கள் என்று பல போராட்டத்தில் மூழ்கியிருந்து உன்னை பாடாய்படுத்தி விட்டது. கவலையை விட்டொழித்து விடு, அமைதியாக இரு. உன்னுடைய கஷ்ட நாட்கள் முடிந்து விட்டது. எனது இந்த வார்த்தையை நம்பி என் மீது விசுவாசம் கொள் தங்கமே. மனம் புண்ணாகி போனதே என்று வருந்தாதே. இதோ உன் பக்கத்தில் உட்கார்ந்துதான் உனக்கானதை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இனி வரும் நல்ல நாளில் நீ அனைத்து இன்பங்களையும் பெறுவாய். ஏன்னா உன் கஷ்டம் தீர்ந்து விடும். உனது வேண்டுதல் கேட்கப்பட்டு விட்டது, அது நிறைவேறியே தீரும் என்று சொன்னேன் அல்லவா? இதோ இன்று முதல் ராஜ யோகத்தை அடைந்து விட்டாய். இனி எல்லாம் நல்ல காலம்தான் உனக்கு. கவலைப்படாதே, கவலைகளை மறந்துவிடு தங்கமே. உனக்கு உன் சாய் இருக்கிறேன். நடக்கப் போவதை ஒருமித்த மனதோடு அமைதியாக பார்த்து கொண்டே இரு. வானம் உன் மீது விழுந்தாலும் கவலைப்படக்கூடாது. இதோ உன் பிரச்சனையை தீர்க்க நான் தான் வந்துவிட்டேனே. உன்னை காப்பாற்ற நான் இருக்கும்போது வேறு என்ன கவலை வேண்டும் உனக்கு? இந்த கவலை இனிமேல் கூடாது. கலங்கி என்னிடம் வந்து தூரமாக நின்றாய். என் மேல் நம்பிக்கை இருந்தால் என்னால் உனக்கு முடியாத காரணம் எதுவும் இல்லை என்று நான் சொன்னேன் அல்லவா? நிரூபித்து காண்பித்து விட்டேன். உன் மனதில் தினம் தினம் ஏகப்பட்ட குழப்பங்கள்.
அதனால் தான் அந்த குழப்பத்தில் இருந்ததனால்தான் நீ எடுத்து வைத்திருக்கும் அடி சரிதானா இல்லையா என்று குழம்பிக் கொண்டிருந்தாய். யோசனைக்கு மேல் யோசனை. நீ என்னதான் யோசனை செய்தாலும் உன் காரியம் சிதறாமல் இருக்க சாயின் அருள் வேண்டும் அல்லவா? அதனால் உன் யோசனைகளை எல்லாம் விட்டுட்டு காரியங்களை என்னிடம் ஒப்படைத்து விட்டு நிம்மதியாக இரு. உனக்கு கொடுப்பதை நான் சரியான தருணத்தில் நிச்சயமாக கொடுத்து விடுவேன். நீ உண்மையோடு இருக்கிறாய், சாயின் பிள்ளை. நீ ஆன்ம உணர்வோடு இருக்கிறாய், நீ சாயின் பிள்ளை. கண்ணீரோடு செய்கின்ற பிரார்த்தனைகளை கேட்டுக்கொண்டுதான் நான் இருக்கிறேன். நீ என்னோட பிள்ளை. நான் உன்னை பக்குவப்படுத்த உனக்கு வரப்பிரசாதமாக கொடுத்திருக்கிறேன் தங்கமே. உன்னுடைய தகுதிக்கும் தாங்கும் சக்திக்கும் ஏற்பத்தான் கஷ்டத்தை தந்தேன். இதை உன்னால் சமாளிக்க முடியும் என்று தெரிந்த பிறகுதான் கஷ்டம் வந்தது. இப்போது நீ வேகமாக செயல்படணும், நிறைய யோசிக்கணும். என்னைக்கும் சந்தோஷத்தையும் நிம்மதியையும் வெளியே தேடாதே. ஏன்னா அது வெளியில் இல்லை, உனக்குள் தான் இருக்கிறது. உன்னை மாற்றும் எல்லா சக்திகளும் எல்லா மாறுதல்களும் உன்னுள் தான் உள்ளது. உன்னை பக்குவப்படுத்தத்தான் ஒரு சில நிகழ்வுகள் உனக்குள் நிகழ்த்தி கொண்டிருக்கிறேன். அந்த நிகழ்வுகள் தான் உனக்கு மாற்றம் என்றால் என்ன, பக்குவம் என்றால் என்ன என்ற அதன் சாயலை உனக்கு புரிய வைக்கிறது. நிறைய யோசிக்கணும் தங்கமே இந்த நேரம். அப்பத்தான் உனக்கு இனி இருள் நீங்கி பிரம்ம முகூர்த்தம் ஆரம்பமாகிவிடும். அப்படியே உனது கஷ்டங்களும் பிரச்சனைகளும் முடிந்து போகும். முக்கியமாக பணப்பிரச்சனை தீர்ந்துவிடும். பணப்பிரச்சனையால் தான் நீ அவதிக்குள்ளாகிறாய், ஏங்குகிறாய், தவிக்கிறாய், புலம்புகிறாய், பிதற்றுகிறாய். என்ன நடக்கும், ஏது நடக்கும் இதனால் என்று மென்று மென்று முழுங்கிக் கொண்டிருக்கிறாய். நாள்தோறும் மனதில் புழுங்கிக் கொண்டிருக்கிறாய். கழுத்தை நெரிக்கும் அளவுக்கு உனக்கு பிரச்சனை. இதோ சரி செய்து விட்டேன். எல்லா துன்பங்களும் விலகி நீ புத்துணர்வோடு இருக்கப் போகிறாய். சோர்ந்து போகாதே, தைரியமாக இரு. இனி உனக்கு தொட்டது பொன்னாகும் நேரம் இது. தங்கமே, ஏணியாக உள்ள படிகளாகத்தான் நீ உருவாக்கி கொண்டிருக்கிறாய். சீக்கிரமே உனக்கு நல்ல வழி பிறக்கும். என்னிடம் முழு மனதோடு கேள். என்னிடம் உள்ள அனைத்தையும் நான் உனக்கு தருவேன். சோதனையும் வேதனையும் உன்னை சோர்ந்து போக செய்வதற்கு வருவதில்லை. நீ அடுத்தவனுக்கு உதவி செய்யும் நேரம் வந்துவிட்டது. பிரிந்து சென்றவர்கள் கூடும் நேரம், உன் உதவி நாடி பலர் வரும் நேரம். பணப்பிரச்சனை முடிந்ததும் உன்னை நெருங்குவதற்கு ஏகப்பட்ட பேர் காத்திருக் கொண்டிருக்கிறார்கள். இதுதான் தருணம் என்று உன்னிடத்தில் வந்து ஒட்டிக்கொள்வார்கள். என் வாக்கு பொய்யாகாது.
பணப்பிரச்சனை முடிந்ததோடு அல்லாமல் ஒரு அற்புதமாக அதிசயமாக நீ பெரும் செல்வந்தராக போகிறாய். காத்திரு, கலங்காதே, மகிழ்ச்சியாக இரு. சாயி சொல்வதை நம்புவாய்தானே? நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறப்போகிறாய். இனி உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறும். தங்கமே, ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, உனது முயற்சியை கைவிட்டு விடக்கூடாது. எந்த பலனையும் எதிர்பாராமல் மனதை சலனமின்றி வச்சுக்கிடணும். அனைத்தும் உனக்கு சாதனையாக மாற்றச் செய்வேன். நீ ஒவ்வொரு நிலையை நினைத்தும் வேதனைப்படுகிறாய், முற்றிலும் வேதனைப்படுகிறாய். உன் பிள்ளைகளின் நலனை நினைத்து கூட வேதனைப்படுகிறாய். உன் வீட்டில் உள்ள நெருக்கடி எனக்கு மட்டும்தான் தெரியும். இப்படி வேதனை மேல் வேதனைப்பட்டு என்ன சாதிக்கப் போகிறாய்? உனது கவலையால் ஏதேனும் சாதிக்க முடியுமா சொல்லு பாரு? கிடையாது. அதற்குன்னு ஒரு சில முயற்சிகள் இருக்குது. ஆனால் அதையும் தாண்டி என்னை நாடி ஓடி வந்து என்னை பிரார்த்தித்தாய், வேண்டுதல் வைத்தாய், கோரிக்கை வைத்தாய். அப்படிப்பட்ட என் பிள்ளைக்கு நானும் உண்மையாக இருக்க வேண்டும் அல்லவா? அதனால் தான் உன் பிரச்சனைக்கு முடிவு கட்ட வந்துவிட்டேன். இந்த பிரச்சனையானது முடிந்ததும் திரும்பவும் நீ ஏதாவது ஒரு சிக்கலில் மாட்டிக்கொள்ளக்கூடாது, புரிஞ்சிக்கோ. ஒரு சில விஷயத்தை யோசித்து செய். பலமுறை உனக்கு சொல்லிவிட்டேன். ஆனால் சட்டென்று முடிவெடுத்து சடார் என்று செய்து விடுகிறாய். ஆனால் பின் அவதிக்குள்ளாகிறாய். அவதிக்குள்ளாகும் போது யாரேனும் உனக்கு கை கொடுக்கிறார்களா? கை தூக்குகிறார்களா? கைவிடத்தான் செய்கிறார்கள். நீ எப்படா கீழே விழ என்று காத்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் முன் நீ வாழ்ந்து காட்டணும். என் பிள்ளையான நீ வாழ்ந்து காட்டணும். சாயின் பிள்ளை என்று நீ பெருமைப்பட சொல்ல வேண்டுமென்றால் என்னுடைய அறிவுரையை நிச்சயமாக நீ கண்டிப்பாக கேட்டுத்தான் ஆகணும். எந்தவித வாய்ப்பையும் நழுவ விட்டு விடாதே. உனக்கு நல்ல காலம் பிறந்து விட்டது. உன் பணப்பிரச்சனைக்கு முடிவு வந்து விட்டது. உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயம் பிறக்கப் போகிறது, அற்புதம் நடக்கப் போகிறது. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.